ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
உன்னை நான் மீட்டுக் கொண்டேன்.
ஆண்டவர் நம்மை பார்த்து ஒரு காரியத்தை சொல்ல, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன், உன் பாவங்கள் உன்னுடைய அக்கிரமங்கள் அவைகளை நான் அகற்றிவிட்டு நீ என்னிடத்தில் திரும்பினபடினால் உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். ஆண்டவர் நம்மை மீட்டுக் கொள்ளுகிற கர்த்தர். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், when we repent from our sin, when we repent to God, at the time God will help us. God will lift our life higher. தேவனிடத்தில் நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்து பாவத்தில் இருந்தாலும் சாபத்தில் இருந்தாலும் நம்ம விழுந்த இடத்திலிருந்து ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி ஆண்டவரே என்று அழைக்கும் பொழுது அவர் நம்மை தூக்கி விடுகிற கர்த்தர், உயர்த்தி விடுகிற, நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து விடுகிற, நம்மை ஆசீர்வதிக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், உன்னை நான் மீட்டு கொண்டேன். உன் அக்கிரமங்களை குறித்து பயப்படாதே, உன் பாவத்தை குறித்து பயப்படாதே, உனக்கு எதிராக நிற்கிற காரியங்களை குறித்து பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற கர்த்தர் நான் உன்னை மீட்டு கொண்டேன். உன்னை நான் என்னுடைய கரத்தின் கிரியைகளிலே நான் என் கரத்தில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், ஆதலால் உன்னை மீட்டு கொண்டேன். நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லி பல இடங்களில் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறார், வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். கடலில் தவிக்கிறேன், யார் எனக்கு உதவி செய்வார்? அவர் உன்னை மீட்டுக் கொள்ளுகிற கர்த்தர். உன் கடன்களை எல்லாம் மாற்றி கொடுக்கிற ஆண்டவர் எப்படி செய்வார் தெரியாது, என்ன மாதிரி அற்புதம் நடக்கும் தெரியாது. ஆனால் நீர் அவர் நம்பினால் நிச்சயம் நடக்கும். நீர் அவர் நம்பினால் நிச்சயம் உன்னை மீட்டுக் கொள்ளுவார். வேதத்தில் நீங்கள் பார்த்தால் ஒரு பெரிய ஆச்சரியமான சம்பவத்தை நான் வாசிக்கும் பொழுது பிரமிக்க செய்தது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், சோதோம் கொமோரா என்ற மாநில மாவட்டத்தில், சோதோம் என்ற பட்டணத்தில், கொமோரா என்ற பட்டணத்தில், அந்த சோதோமில வசித்து கொண்டிருந்ததான இந்த லோத் என்கிற ஆபிரகாமுடைய சொந்தக்காரன், இனத்தான், ஆபிரகாம் சகோதரனுடைய மகன். அவன் அந்த பட்டணத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறான். அவனை சிறையாக கொண்டு போய் விட்டார்கள். இதை ஆபிரகாம் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு ஆபிரகாம் அவன் மேல் கோபப்படவில்லை. என்னிடத்திலிருந்து ஆடுகளை மாடுகளை எல்லாம் பிரித்து கொண்டு போனாயே, என்னாலே உயர்ந்தாயே, என்னை நீ நினைவு கூறாமல் போனாய் என்றெல்லாம் சொல்லவில்லை. அவன் சொன்னான். கேள்விப்பட்ட மாத்திரத்தில் தன்னுடைய வீட்டில் இருந்த பெரிய மனிதர்களை அழைத்தான். 318 பேர் பட்டயம் உருவி யுத்தம் பண்ணத்தக்கதாக மக்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் கடற்கரை திரளாய் இருக்கிறார்கள். இந்த 318 பேரை அழைத்தான். அவனை மீட்டுக் கொள்ள வேண்டும். அவர் சொன்னார்கள், எங்கள் உயிரை கொடுத்தாலும் நாங்கள் மீட்டுக் கொள்ளுவோம், வாருங்கள் போவோம். சேனைகளின் கர்த்தர் இந்த ஆபிரகாமோடு கூட கர்த்தர் இருந்தார். இவன் போனான், லோத்தையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், அது மாத்திரமல்ல சோதோம், கோமரா, ஆத்மா, சேயீர் என்கிற அந்த பட்டணங்களில் இருந்த ஜனங்கள், ஆடு மாடுகள், சொத்துக்கள் எல்லாவற்றையும் மீட்டுக் கொண்டு வருகிறான். அவன் மீட்டுக் கொண்டு வந்த பொழுது சோதோமின் ராஜா, சோதோம், கொமோரா, ஆத்மா, சேயீர் என்கிற ராஜாக்கள் வருகிறார்கள். அவனிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், எங்கள் ஜனங்களை மாத்திரம் தாரும். ஆபிரகாம் சொல்லுகிறார், என்னுடைய செருப்பின் வாறு கூட எனக்கு வேண்டாம், ஒரு சிரட்டை கூட எனக்கு வேண்டாம். தேங்காய் எடுத்து மீதமாக போடுகிற அந்த சிரட்டை, அந்த கொட்டாங்குச்சின்னு சொல்லுகிற அந்த காரியம், சிரட்டை, அது கூட எனக்கு வேண்டாம். என் வாலிபர்கள் சாப்பிட்டது போக மற்றதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்து விட்டார். அவன் தன்னுடைய சகோதரனின் இரத்தத்தை மீட்டு கொள்ளும்படி போனான், மீட்டு கொண்டான். ஆனால் இன்றைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி பிள்ளைகளாக அழைத்திருக்கிறார். ஒரு சகோதரனுடைய மகனுக்கே அவனுக்கு அவ்வளவு பாக்கியம், அவ்வளவு வைராக்கியம், அவ்வளவு வாஞ்சை இருக்குமே. ஆனால் நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள், இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். அவர் எப்படி நம்மை கைவிடுவார்? உன்னை மீட்டு கொண்டார். நீ திரும்பினதுனால உன்னை மீட்டுக் கொள்கிற கர்த்தர், உன்னை மீட்டுக் கொள்கிற ஆண்டவர் என்பதை நீ மறந்து விடாதே. இன்றைக்கு உன்னை காப்பாற்ற அவர் வந்திருக்கிறார். நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவரிடத்தில் திரும்பு, அவரை நோக்கி கூப்பிடு. இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை அபயமிடு. இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை நோக்கி முழக்கமிடு. முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவரை நோக்கி கூப்பிடு. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உனக்கு காண்பிப்பார், உன்னை மீட்டுக் கொள்ளுகிறார். அது என்ன பிரச்சனை என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீ ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கி நான் இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று துடிக்கிறாய். உன்னை மீட்டுக் கொள்ளுகிற கர்த்தர் என்று ஒரு அற்புதம் செய்கிறார். மறந்து விடாதே, பிடித்துக்கொள். கர்த்தர் உன்னை மீட்டுக் கொள்ளுகிறார். ஆமென்.